ரகசியமான நிஜத்தில் அவளும் நானும் காதலர்கள். எங்களுக்குள் நடக்கும் ரகசிய உரையாடல் உணர்வுகள் இருவர் கண்களுக்கும் இதழ்களுக்கும் மட்டுமே தெரியும், புரியும். பாசத்தில் பொய்கள் இருக்கும், போலியாக எதுவும் இருக்காது. நிஜமான அகமுகம் காணும் அன்பின் அழகு புரியும் எங்களுக்கு. மற்றவர் பார்வைக்கு தெரியாது. காதல் சண்டைகளின் புரிதல், பிரிவினை உருவாக்காத ரகசியம், பிணைத்து ரசிக்கும் மனம் நிஜம், மனம் நிஜம். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் கவிஞன் பெல்மணி.